ஒரு பெண் தன் கணவன் வேலைக்கு சென்று வரும்போதெல்லாம் தன்னிடம் அன்பாய் நடந்து கொள்வதில்லை என்று கூறி அதை சரி செய்ய ஒரு முனிவரிடம் வந்தார் முனிவரைப் பார்த்ததும் தன்னுடைய பிரச்சனையை எடுத்துக் கூறினார் கூடவே அதை சரி சரிசெய்ய மூழ்கையை தருமாறு கேட்டுக்கொண்டார் ஆனால் முனிவர் கூறிய வார்த்தைகளை பொருட்படுத்தவே இல்லை இதை உணர்ந்து கொண்ட முனிவர் தனக்கு புலி முடி வேண்டுமென்றும் அதை கொண்டு வந்து கொடுத்தால் மூலிகை தயாரிப்பேன் என்றும் பதிலளித்தார் உடனடியாக கொண்டு வருகிறேன் என்று அங்கிருந்து காட்டுக்கு புறப்பட்டார் அந்த பெண் காட்டில் புலி இருப்பதைக் கண்டால் அப்பொழுது புலி உருவும் சத்தமும் கேட்டது அந்த பெண் நடுக்கமுற்றாள் ஆகையால் திரும்பி வந்துவிட்டாள் மற்ற நாளும் இதே போல் நிகழ்ந்தது ஆனால் அவள் பயம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்தது இப்படி தினந்தோறும் காட்டுக்கு சென்று வந்து கொண்டிருந்தார் கடைசியில் புலியின் அருகே செல்லத் தொடங்கினாள் ஒருநாள் புலியிலிருந்து ஒரு முடியை எடுத்து நேரடியாக முனிவரிடம் கொண்டு வந்து கொடுத்தார் முனிவரோ எதுவும் செய்யாமல் தனக்கு அருகில் எரிந்து கொண்டிருந்த தீயில் அந்த புலி முடியை போட்டார் அதை பார்த்து கொண்டிருந்த அந்த பெண்ணிற்கு குழப்பம் ஏற்பட்டது முனிவர் கூறினார் இனி உனக்கு மூலிகை தேவையில்லை புலியின் முடியை அளவிற்கு அதன் அன்பை பெற்றுவிட்டாய் அப்படி இருக்கும் பொழுது உன் கணவனது பாசத்தை பெறுவது கடினமான காரியமா என்று கூறி ஆசீர்வதித்து அனுப்பி வைத்தார் முனிவரின் பேச்சு அவருடைய மனக்கண்ணை திறந்தது நம் பயங்களும் சந்தேகங்களும் மற்றவரின் அன்பையும் நட்பையும் அடைய தடையாக ஒருபோதும் இருந்துவிடக்கூடாது